எல்லாருக்கும் வணக்கம். நானும் தஞ்சாவூர் நானும் தஞ்சாவூர் நானும் தஞ்சாவூர்னு சொல்லிடுவேணும்னு எனக்கே சந்தேகமாக இருக்க அளவுக்கு ஒரு தஞ்சாவூர் நிரம்பிய அவையாக இருக்குது. நடராஜன் சார், சந்தியா நடராஜன் சார் வந்து எப்பயுமே ஒன்று சொல்லுவார், ஸ்ட்ரேஞ்சர்ஸ் are my lovers அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படி பார்க்க போனால் நண்பர்களும் எதிர்கால நண்பர்களும் நிறைந்த இந்த அவைக்கு ஒரு பேசுகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆசிரியர் ராமா சவுந்தர் அவர் வந்து ஒரு வருஷத்தில் நூறு கதை எழுதியிருக்காரு. நான் இது வரைக்கும் ஏழு வருஷத்தில் ஏழு சிறுகதை எழுதியிருக்கேன். அப்போ உங்களுக்கு அந்த ரேஷியோ புரிஞ்சிடும், ஒன்று is to நூறு. அப்போ வந்து பரவாயில்ல, என்ன இப்போ அறுபது ஓவரில் ஐம்பது ரன் அடிக்கிற கவாஸ்கர் ஐபிஎல் பற்றி பேசக்கூடாதா என்ன? நல்லா தானே இருக்கும் அதுவும். அதனால் நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தரனுடைய கதைகள் வந்து எனக்கு என் பார்வைக்கு நீதி கதைகளாக தெரியுது. அதாவது ஒரு ஒரு கதை முடிச்சுட்டு போகும்போதும் இப்போ சார் சொன்ன மாதிரி கடைசி வரியில் ஒன்று வச்சுருப்பார் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு நீதி, வாசிக்கிறவங்களுக்கு இதை எடுத்துட்டு போங்க அப்படின்னு ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற கதைகளாக இருக்குது. அது அந்த நம்பிக்கை நாணயம், அந்த கதையில் வந்து ஒரு அஞ்சு ரூபா நாணயமாக இருக்குது. அப்புறம் நடராஜன் சார் சொன்ன அந்த சரித்திர கதையில் வந்து நான் கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஒன்று கிடச்சிது. அது வந்து ராக்கி. என்ன இது, ஒரு வட இந்திய மன்னன் வந்து ஒரு தென்னிந்திய அரசியை தன்னுடைய தங்கையாக ஏற்றுக்கும் போது அவனே ராக்கி கொண்டு வந்து அவட்ட கொடுத்து நீ எனக்கு கட்டு அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னா ஒரு ராக்கி ஒன்று கிடைக்கிது. நிறைய பேர் வந்து தப்பு பண்ணுறாங்க, அதை உணர்றாங்க, அப்புறம் அதுக்கான பரிகாரம் பண்ணுறாங்க, திருந்துறாங்க. இது மாதிரியான கதைகள் நிறைய இருக்குது. உறவுகளுக்குள்ளே விட்டு கொடுக்கறது, அண்ணன் அண்ணனுக்கு வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறத தம்பி ஒரு ப்ராஜெக்டாகவே முன்னெடுத்து பண்ணுறது, அது மாதிரியான கதைகள் வந்திருக்கு. அப்புறம் வந்து தொண்ணூறுகளில் பேச்சுலருக்கு வீடு கிடைக்கிறது அப்படிங்கிறத பற்றி ஒரு கதை. அதில் வந்து ஒரு வித்தியாசமான சில விஷயங்கள்லாம் இருந்தது. நம்ம அந்த காலத்தில் இருந்த வீடுகளுடைய அமைப்பு, அப்புறம் அப்போ போட்டிருந்த ரூல்ஸு, மொட்டை மாடிக்கு துணி காய போட போனீங்கன்னா லெட்ஜரில் எழுதி இன் டைம் அவுட் டைம் போட்டு கையெழுத்து போட்டு போகணும் அப்படின்னு ஒரு ரூல் இருக்கிற ஒரு மேன்ஷன் பற்றின ஒரு கதை இருந்தது. அவர் சொன்னது நியாயம்தான்ற மாதிரி அதுக்கு ஒரு முடிவும் இருந்தது. அப்புறம் வந்து இது மாதிரி நிறைய கதைகள் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக சு அப்படியே கொட்டி கிடக்கு, சுவாரஸ்யங்கள் நிறைய இருக்குது அவருடைய கதைகளில். நான் ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் மட்டும் இங்கே சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதில் ஒன்று வந்து ரவுண்டு மேளம் அப்படின்னு ஒன்று. அதாவது இப்போ ஒரு கோயிலில் ஒரு நாளில் பத்து கல்யாணம் நடக்குது ஒரு முகூர்த்த நாளில். அப்படி இப்போ நாலாம் தேதி எல்லோரும் எத்தனை பேர் எல்லாம் கல்யாணம் அட்டன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரவுண்டு மேளம் அப்படின்னா இந்த இந்த முகூர்த்தத்துக்கு இந்த ஜோடிக்கு வாசிக்கிற அதே மேளக்கார டீம் தான் திருப்பி அடுத்த ஜோடிக்கு போய் வாசிக்கணும். அது வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணுவாங்க. அப்போ இந்த ஒன்றரை மணி நேரம் முகூர்த்த நேரத்துக்குள்ளே இவங்க ரவுண்டாக அதை வாசிக்கிறது ரவுண்டு மேளம். அதில் ஒன்று சொல்லியிருக்காரு, டீமும் அதே தான் தீமும் அதே தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் ரொம்ப ரசித்து வாசித்தேன். அதுக்கப்புறம் வந்து இந்த சிறகுகள் கணக்கின்றன அப்படின்னு ஒரு கதை இருக்குது. நடராஜன் சார் கூட சொன்னார் அதை பற்றி. அந்த கதையில் வந்து அந்த தலை குத்துறது அப்படின்னு சொல்கிறாங்க, அப்புறம் நல்லெண்ணெயை வச்சு தலை குளி குளிப்பாட்ட வைக்கிறது, அதுக்கப்புறம் இளநீர் கொடுக்கறது, அது ஒரு ப்ராசஸாக இருக்குது. இந்த ப்ராசஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த அந்த மருமகள் எந்த மாமனாரை இறக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்களோ அவருடைய மருமகள் வந்து அவளோட அம்மா கிட்ட பேசுகிறா. அந்த கான்வர்சேஷன் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஃபோன் பண்ணிவிட்டு, நாளைக்கு ராத்திரிக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிடும், இன்றைக்கி நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம், நாளைக்கு ராத்திரிக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிடும், நீ போன வாட்டி மாமியாருக்கு பண்ண மாதிரி அரை பவுன் மோதிரம் போட்டுறாத, ரெண்டு பவுனில் சங்கிலி போடு. இப்போ இது வந்து நம்ம இதை இதை வந்து நான் ஒரு விமர்சனமாக தான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம ஒரு எனக்கு தெரிய எனக்கு நினைவு தெரிய ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்தில் இது எவ்வளோ தூரம் மாறி வந்திருக்கு ஒரு மரண சடங்கு அப்படிங்கிறது அந்த ஒரு சின்ன ஒரு கான்வர்சேஷனில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முன்னாடியெல்லாம் வந்து சம்மந்தப்பட்டவருக்கு மகனோ தம்பியோ அவங்களுக்கு மட்டும் ஒரு துண்டு மட்டும் கொடுப்பாங்க, மிஞ்சி போனால் ஒரு வேட்டி கிடைக்கும். அப்புறம் அது என்ன ஆச்சு, அது என்ன அவனுக்கு மட்டும் கொடுக்கறது, அவன் ஒய்ஃபும் தானே புதுசு கட்ட மாட்டான், அவளுக்கும் ஒன்று புதுசு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று ஆரம்பிச்சுது. அப்புறம் குழந்தைங்களுக்குன்னாங்க, அப்புறம் அது ஒன்று ஆரம்பிச்சுது. நம்ம கண்ணு முன்னாடி ஒரு சடங்கு எப்படி வெவ்வேறு வடிவமாக மாறிட்டே வந்து அதோடைய அர்த்தமே போயிட்டு இப்போ இன்னும் இப்போ வந்து தங்கம் இவர் எழுதியிருக்க மாதிரி மோதிரமும் சங்கிலியும் போடுறதுல வந்து நிற்கிது. இன்னும் ஒரு அஞ்சு பத்து வருஷம் கழித்து பார்த்தா ஒருவேளை கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலு, அப்புறம் இது அன்னாசி பழம் எல்லாம் வச்சு வருஷத்தட்டெல்லாம் வச்சு கொண்டாடுவாங்க போல இருக்குது. எங்கே போயிட்டுருக்கோன்னு எனக்கு புரியல. ஆனால் இது ஒரு நல்ல விமர்சனமாக எனக்கு தோணுச்சு. இது இப்போ இது நான் இங்கே குறிப்பிடணும்னு நினச்சேன். அப்புறம் வந்துட்டு இந்த அந்த மேன்ஷன் கதையில் அது ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் பார்த்தேன். குமாரவேல் அந்த கே கேரக்டர், ஸோ ஹீரோவானே வச்சுப்போமே நம்ம, கதை நாயகனோட பேர் வந்து குமாரவேல். ஆனால் அவன் வந்து தன்னுடைய பேரை அஸ்வின் குமார் அப்படின்னு மாற்றிக்கிறான். அப்புறம் அந்த கதை நாயகியினுடைய பேர் வந்து முண்டக்கண்ணி, அவள் வந்து தன்னுடைய பேரை நிசாந்தி அப்படின்னு மாற்றிக்கிறா. இந்த அதை இது வந்து நைன்டிஸில் இது சொல்கிறாங்க. இப்போ இது அப்படியே இப்போ படிப்படியாக வளர்ந்து நம்ம இங்கே ஃபேக் ஐடி அது மாதிரிலாம் வந்திருக்கு. இது இதுவுமே ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் டேக் அப்படின்னு நான் நினச்சேன். ஒரு சமூகத்தில் வந்து என்னெல்லாம் மாறிட்டே வருது அப்படிங்கிறதுக்கான ஒரு சுவாரஸ்யமான ஒரு சின்ன முன்னோட்டமாக அது நான் சொல்லுவேன். இப்படி நிறைய இந்த நீதி கதைகள் அப்படின்னு நான் சொல்லும்போது ஒருத்தங்க நீங்கள் வாசிக்கிறீங்கன்னா நீங்கள் கையோடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அதில் ஒன்று இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு எழுதப்பட்ட கதைகளாக தான் எனக்கு தோணுது. வழக்கமாக இப்படி புத்தக வெளியீட்டு விழாக்களில் பேசும்போது நிறைய எழுதுங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்தி முடிப்போம். இவருக்கு நம்ம என்ன சொல்கிறது, ஏற்கனவே நிறைய தான் எழுதுறது, இன்னும் நிறைய எழுதுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்த்திக்கலாம்னு நினைக்கிறேன். முக்கியமாக இன்னொரு வாழ்த்து நான் சவுந்தர் சாருக்கு சொல்லணும். இதுக்கு முன்னாடி இவருடைய நாலாவது புத்தக வெளியீடு வந்து சந்தியா பதிப்பகத்தில் ஒரு சின்ன நிகழ்வாக நடந்துச்சு. அப்பையும் சரி இப்பையும் சரி குடும்பத்தினுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது வந்து நான் ரொம்ப எனக்கு மன நிறைவை கொடுக்குற ஒரு விஷயமா இருக்குது. குடும்பமும் நண்பர்களும். அப்போது அப்பவும் சரி இப்போவும் சரி அவருடைய மனைவி வந்து உள்ள நம்ம வந்து உட்காந்துட்டோம் அப்படின்னா பூ கொண்டு வந்து கட் பண்ணி கொடுத்து ஹேர்பின் கொடுத்து பூ வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது. இது வந்து நம்ம எங்கேயாவது ஒரு கல்யாண நிகழ்ச்சியில் அந்த மாதிரி நம்ம குடும்ப நிகழ்வுகளில் தான் இதை பார்ப்போம். அப்போ அவங்க இதை என்னவா நினைக்கிறாங்கன்னா தன்னோட ஒரு குடும்ப நிகழ்வாக, ஒரு நல்ல விஷயமா, ஒரு மங்களமான நிகழ்வாக நினைக்கிறாங்க ஒரு புத்தக வெளியீட்டு விழாவை அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போது சவுந்தர் சார் வந்து இன்னும் எத்தனை புத்தகங்கள் எழுதினாலும் இது அவருக்கு அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாழ்தலினிது.
தஞ்சாவூர்காரங்களுக்கு எப்போவுமே ஒரு பெருந்தன்மை உண்டு. அந்த பெருந்தன்மைக்கு சாட்சி இந்த மேடை. மதுரைக்காரராகிய என் நூலாசிரியரை நாங்கள் எல்லாருமே மெஜாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, எல்லாமே தஞ்சாவூர்காரவங்க. அவரை வாழ்த்துவதில் மிகவும் பெருமை அடைகிறோம். நம்முடைய தலைமை தாங்கிய ஐயா ஏர்வாடி ஐயா அவர்கள் ஒன்று சொன்னார், ஞாயிற்றுக்கிழமைகளில் நான் பொய் சொல்வதில்லை அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. சரிதானே ஐயா? நான் சொல்ல வேண்டிய ஸ்டேட்மெண்ட்டை அவர் சொல்கிறாரு. எனக்கு பேச தெரியாது, அவ்வளோவா பேச தெரியாதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ரொம்ப அற்புதமான பேச்சாளர். ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு பொய் சொல்கிறாரு. உண்மையாக அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்ல வேண்டிய ஆள் நான் தான். எனக்கு பேச வராது உண்மையாகவே. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கேன். கவியரங்குன்னா அருமையாக பண்ணுவோம், கவிதைகள் நல்லா வாசிப்போம். ஆனால் பேச்சுங்கிறத வந்து இப்போ தான் அப்படி நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நண்பர்கள் கொடுக்குற வாய்ப்பை வச்சு கற்றுக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ முதல்ல சந்தியா நடராஜன் ஐயாவை பற்றி நான் வந்து ஒரு விஷயம் பேசணும் சொல்லணும். அதாவது போரில் சந்திக்கலாம், அப்படி இல்லைன்னா பாரில் சந்திக்கலாம். ஆனால் அவரை காரில் சந்தித்தேன், அதான் உண்மை. நேசமிகு ராஜகுமாரனுடைய இல்ல திருமண விழாவில் கலந்துக்கிட்டு நாங்கள் வரும்பொழுது ஒரு காரில் எனக்கு ஒரு இடம் கிடச்சிது. அநேகமாக அந்த கார் வந்து ஐயாவுடைய நண்பருடைய கார் அப்படின்னு நினைக்கிறேன், இல்லைன்னா சவுந்தருடைய காரை நம்ம நினைக்கிறேன். அதில் வரும்பொழுது அந்த காரில் வந்து தான் நான் வந்து ஐயாவை சந்தி வரும்பொழுது அவர் சந்திக்கிறேன்னா, அதே மாதிரி ஆதவன் அவருடைய தந்தையாரும் அந்த காரில் வந்தார் அப்படிங்கிறது என்னுடைய ஞாபகம். இப்படி தான் ஐயாவை சந்தித்தேன். இன்னொன்று, ஐயா பார்த்தாக்க எனக்கு ஒரு பயம் உண்டு. என்னென்னா, முகத்துக்காக எதுவும் பேச மாட்டார், முகஸ்துதியெல்லாம் கிடையாது அவர்கிட்ட. மனசில் உள்ளதை பட்டு பட்டு பேசிடுவார். அந்த மாதிரி எதாக இருந்தாலும் பேசுவார். கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசணும் ஐயா கிட்ட. அவரை பற்றி நான் வந்து அவரை சந்திக்காததுக்கு முன்னாடி அவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அவர் வந்து ம தஞ்சாவூர்கார், திருவாரூர்காரர், அந்த மாதிரி அருமையான புத்தகங்கள், அந்த மாதிரி அவர் கஸ்டம்ஸில் வந்து அதிகாரியாக இருந்தார் அப்படிங்கிறலாம் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கேன். அன்றைக்கி இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ரொம்ப அருமையான ஒரு மனிதர். இங்கே பேசும்பொழுது ரொம்ப சிறப்பாக அவர் பேசினார். இவங்கெல்லாம் பேசுனதை பார்த்துட்டு நான் பேசுகிறதுக்கு பயம் வேறு வந்துடுச்சு உண்மையாக சொல்ல போனால். அதே மாதிரி கவிஞர் மானாபாஸ்கரன் அவருடைய கவிதைகள் வந்து சில நேரங்களில் அந்த குறுங்கவிதைகள் ரொம்ப பளிச்சுன்னு அடிச்சுட்டு போயிடுவார். அந்த மாதிரி சில கவிதைகள்லாம் நல்லா அருமையாக பண்ணார். இது மிகச்சிறந்த இலக்கியவாதி, பத்திரிகையாளர். அவர் எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. குமுதத்தில் பத்து வாரம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு நாலு பக்கம் கொடுத்தாரு. ஒரு பக்கம் வந்து ஓவியம், மூன்று பக்கங்களுடைய கவிதை, ஆதிவாசம் அப்படிங்கிற தலைப்பில் நான் எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த கவிதைகளை வந்து என்னுடைய என்னுடைய கிராம வாழ்க்கை, அங்கே நான் சந்தித்த கதாபாத்திரங்கள், உண்மையான கதாபாத்திரங்கள் எல்லாமே, கதாபாத்திரங்கள்லாம் கதை கிடையாது, உண்மையான இருந்தவங்க, அவங்களுடைய இயல்பான விஷயங்களை பற்றி கொஞ்சம் புனைவு இருந்து எழுதினேன். அது மிகுந்த வரவேற்பு பெற்றது. எனக்கு ஆச்சரியமாக இருந்ததோ, நம்ம தான் எழுதியிருக்குமா அப்படின்னு என்கிட்ட இருந்து உரிச்சு எடுத்திருக்காரு. அந்த கவிதைகளை உரிச்சு எடுத்தார். அந்த மாதிரி எனக்கு ஒரு பெரிய நன்மை செய்தவர் நம்முடைய மானாபாஸ்கரன் வந்திருக்கார். உண்மையாக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவரோட மேடையில் அமர்ந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்முடைய சுந்தரபுத்தன், அவருக்கு எப்படி எனக்கு அறிமுகமானார் அப்படின்னாக்கா, நான் வந்து ஒரு கவிதை ஒன்று எழுதியிருந்தேன். தஞ்சாவூர்காரனுக்குன்னு ஒரு கவிதை எழுதியிருந்தேன். நான் திண்டுக்கல் போனேன், திண்டுக்கல் பக்கம் போனேன், திராட்சை தோட்டங்கள்லாம் கண்ணை கவர்ந்தன. நீலகிரி போனேன், ஊட்டி போனேன், அங்கே வந்து தேயிலை தோட்டங்கள்லாம் ரொம்ப நீக்ரோவின் முடியழகு மாதிரி இருந்தது தேயிலை தோட்டங்கள். காப்பி செடியின் நெருப்பு நிற கனிகள், ஏற்காட்டு காடுகள் என்னை வந்து சிகப்பு கனிகள் தீக்கு கொண்ட மாதிரி இருந்தது. அந்த மாதிரி அந்த கனிகள் என்னை கவர்ந்தன. சத்தியமங்கலத்தில் போனேன், அங்கே பார்த்தா புகையிலை செடிகளை பார்த்தேன். இந்த கவிதை எனக்கு ஞாபகம் இல்லை, அதான் அப்படி சொல்கிறேன். அங்கே பார்த்தேன். அதேமாரி ஒரு கிராமம் ஒன்று இருக்குது, அந்த கொத்தமங்கலம்னு ஒரு கிராமம், அங்கே போனேன். அங்கே போனால் தே இது மல்லிகை செடிகள் மனதை கவர்ந்தன. இப்படியே சொல்லிட்டு வந்துட்டு இவையெல்லாம் அதிசயம்தான் எனக்கு. இப்போ பார்த்தது எல்லாம் இன்னும் சில வார்த்தைகள் வரும். இதெல்லாம் இவையெல்லாம் அதிசயம்தான். எல் ஊருக்கெல்லாம் சோறு போட நெல் மட்டுமே விதைக்கும் தஞ்சாவூர்காரனுக்கு அப்படின்னு முடிச்சிருந்தேன். காப்பி தோட்டம் அதிசயம், தேயிலை தோட்டம் அதிசயம், புகையிலை தோட்டம் அதிசயம், மல்லிகை செடிகளை பார்க்கறது அதிசயம், இதெல்லாம் அதிசயம் தான் எனக்கு. திராட்சை தோட்டங்கள் அதிசயம், இவையெல்லாம் அதிசயம் யாருக்கு அப்படின்னா ஊருக்கெல்லாம் சோறு போட நெல் மட்டுமே விதைக்கும் தஞ்சாவூர்காரனுக்கு அப்படின்னு குமுதத்தில் வந்தது. அந்த கவிதையை படித்து விட்டு எனக்கு ரொம்ப என்னுடைய நட்பு, எங்கள் நட்பு ரொம்ப ஆழமான ஆழமான நட்பாக இருந்தது. மிகச்சிறந்த பெரியவன் என்கிற ஒரு அற்புதமான ஒரு நாவலை அவர் எழுதியிருக்காரு.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த மாதிரி தான் அவருடைய பரிச்சயம் எனக்கு ஏற்பட்டது. ஏர்வாடியார் அவர்கள் மூலமாக எனக்கு நண்பனாக வாய்த்தவர் தான் ராமசவுந்தர் அவர்கள். எனக்கு ஆச்சரியம் என்னென்னா, ஒரு தொழிலதிபர், உழைப்பால் உயர்ந்த தொழிலதிபர், அவருக்கு எப்படி நேரம் கிடைக்குது அப்படிங்கிறது எனக்கு பெரிய வியப்பு. இவ்வளோ ஒரு சிறுகதை இது வரைக்கும் நான் எழுதலை, எழுத முடியலை என்னால். சும்மா குறுங்கவிதைகள் அப்படி இப்படி ஏதாவது எழுதி சமாளிக்கிறோம். அவர் எப்படி இவ்வளோ கதைகளை எழுதுறாரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயந்தான். அவரே ஒரு சினிமாவுக்காக தான் வந்தார் சென்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நம்ம அவர் தன்னை மடைமாற்றம் செய்து கொண்டு அவர் வந்து ஒரு தொழில் தொழில் அதிபர் ஆனார் அப்படின்னு சொல்கிறது சந்தோஷமாக இருக்குது. நல்ல வழியாக சினிமாவில் போயிட்டு அவர் அந்த அந்த போராட்டத்தில் ஈடு வராமல், ஆனால் அவரே ஒரு கதாநாயகன் மாதிரி தான் இருக்கார். இப்போவும் அப்படி தான் இருக்கார். இப்போ கூட ஒரு கதாநாயகன் தான் அவர், அப்படி தான் இருக்கார். ஆமாம், ஏதோ காயகல்பம் சாப்பிட்றாரோ இல்லை அது அதிகமாக கிடைச்ச நெல்லிக்கனி அவருக்கு கிடைச்சதா என்னமோ தெரியல. உண்மையாகவே அவர் ஒரு இளைஞனா சொல்ல முடியல. அவங்க மகள் பார்க்கும் பொழுது எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது அவர் எனக்கு இந்த வயது என்னங்கிறது தெரியாது, ஆனால் வந்து ரொம்ப இளமையாக இருக்கார். அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. அவருடைய கதைகள்லாம் பார்க்கும்பொழுது அவருடைய அனுபவங்களை கதைகளாக எழுதியிருக்காரு அப்படிங்கிறது தோணுது எனக்கு. ஏன்னா நீங்கள் வந்து செயற்கையாக எழுதுனா அது வந்து ஒரு சிறப்பான ஒரு கதையாக, செயற்கையாக எழுதுனாக்கா ஏதோ ஒரு எழுதணும் அப்படிங்கிறத எழுதுனா அது வந்து படிக்க முடியாதே தெரிஞ்சு போயிடும். ஆனால் ரொம்ப இயல்பான ஓட்டம் அவருடைய கவிதைகளை இருக்குது. அந்த மாதிரி ஒரு சில கவிதைகள் பார்த்தீங்கன்னா, நம்பிக்கை நாணயம் பாலு பெரியப்பா அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்காரு. இது வந்து சிறுகதை அல்ல, ஒரு பாடம். எல்லாருமே படிக்கணும் இந்த கதையை, நம்முடைய சந்ததிகளையும் படிக்க வைக்கணும். அற்புதமான ஒரு கதை, அதை பார்த்தேன். அதே மாதிரி விசுவாசி அப்படிங்கிற ஒரு கதையில் அரசியல் அவலங்களை தைரியமாக தோலுரித்து காட்டியிருக்காரு. மணிவண்ணனின் அமைதிப்படை அப்படிங்கிற ஒரு படத்தை மா படத்தை பார்க்குற மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டது அந்த கதை, சிறுகதை. இதை வந்து திரைக்கதை வசனம் அமைத்து இதை ஒரு படமாக எடுத்தால் கூட மிகச்சிறந்த ம சினிமாவுக்கான சில விஷயங்களையும் சேர்த்து ஒரு படமாக எடுத்தால் கூட மிகச்சிறந்த படமாக வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு ஏற்படுத்திச்சுது. பாசம் நேசம் பரவசம் அப்படிங்கிற ஒரு கதையில் தொப்புள் கொடிக்கு அப்பாலும் தொடரும் உறவுகளை சொல்லி சிலிர்க்க வைக்கிறது இந்த சிறுகதை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி இழந்த காதலியை ஒரு திருமணத்தில் சந்திக்கிற போது ஏற்படுகிற உணர்வுகளை வெளிப்படுத்துகிற ஒரு கதாபாத்திரம் மனசை விட்டு போக மறுக்குது, அதான் சொல்லணும். ஒருவேளை அந்த காதலியை இழந்த அந்த கதாபாத்திரம் இவர்தானா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகமாக வந்தது எனக்கு.
அதனால தான் எனக்கு என்னென்னா, அதில் எப்படின்னாக்க, மாதவன் அவன் பேர், ஒரு திருமணத்தில் தன்னுடைய பழைய காதலியை சந்திக்கிறான், எதிர்பாராதமாக சந்திக்கிறான். போய் பேசுகிறான், ரெண்டு பேரும் பரிச்சயம் பேசிக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு கலாச்சார ஒரு பண்பாட்டு திரை இருக்குல்ல, அதை மீறி அவங்களால அதிகமாக பேசிக்க முடியல, பிரிஞ்சு போயிடுறாங்க. போகும் பொழுது அந்த பெண் வந்து தன்னுடைய மகளை மாதவி அப்படின்னு கூப்பிடுறாங்க, அல்லது மாதவிங்கிறது தெரிய வருது. இப்போ ஆண் குழந்தையா பெற்றிருந்தா அவங்க வந்து நிச்சயம் மாதவன்னு பேர் வச்சுருப்பாங்க அப்படிங்கிற உணர்வு இருக்கு வருது. ஆண் குழந்தை இல்லாததுனால, பெண் குழந்தையாக போனதுனால மாதவன் என்கிற அந்த காதலனுடைய நினைவாக மாதவி என்று பெயர் வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத அந்த அந்த ஆண்மகன் உணர்றான், அந்த காத காதலன் உணர்றான். இப்போ எனக்கு என்னென்னா, சௌந்தரி அப்படின்னு யாராவது கூப்பிட்டா எனக்கு அவர் மேலே சந்தேகம் வரும் எனக்கு. அது மாதிரி யாரும் அப்படி ஒரு கற்பனை தோணுச்சு. இப்படியும் ஒவ்வொரு கதையும் உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி உண்மையாகவே அருமையாக இருக்குது. அந்த மாதிரி அற்ப அற்புதமான ஒரு அருமையான கதைகளை எழுதியிருக்காரு. இவருடைய கதைகளில் வந்து இருண்மை கிடையாது. அதுக்காக தான் நான் சொன்ன உள்ளங்கை உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி இருக்குது அப்படின்னு. இருமை கிடையாது, புதிர் கிடையாது, விடுகதை கிடையாது, எல்லாமே ஒரு ஒரு ஃப்ளாட்டாக அருமையாக எழுதியிருக்காரு அப்படிங்கிறது. அதே மாதிரி கடைசியாக முடிக்கும் பொழுது திருப்பத்தை உண்டாக்குற மாதிரி, நம்மளை ஆச்சரியப்பட வைக்கிற மாதிரியான இந்த கதைகள் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. இதை மா இவரை மாதிரி அல்லது இவரை மாதிரி அதிகமாக எழுத முடியல, இவரை மாதிரி எழுத முடியல அப்படிங்கிற ஒரு பொறாமை குணம் எனக்கு வந்துடுச்சுன்னு தான் சொல்லணும். இந்த கதைகளை படித்த பிறகு எனக்கு வந்துடுச்சு. மிக அற்புதமாக எழுதியிருக்கிறார். இன்னொன்று என்னென்னா, நண்பர்களை உயர்வாக மதிக்கக்கூடிய பண்பு அவருக்கு அதிகமாக இருக்குது. நண்பர்களை பார்க்கும் பொழுது தன்னை வந்து தாழ்த்தி கொண்டு தாழ்த்தி கொண்டு இல்லை, பணிவானவனாக்கி கொண்டு நண்பர்களை வந்து உயர்த்தி அவனை வந்து பாராட்டுற ஒரு பண்பு வந்து அவர்கிட்ட நான் பார்த்தேன். இந்த மாதிரி பண்பு வந்து எழுத்தாளர்கள்ட்ட கிடையவே கிடையாது. முன்னாடி சிரிச்சுட்டு குழி தோன்றவனாக தான் இருப்பான். சக படைப்பாளியை வந்து அவனை வந்து உயர்த்துற ஒரு விஷயமே அல்லது அவனுடைய உண்மையான அவனுடைய உண்மையான திறமையை பாராட்டுற விஷயம் வந்து இந்த இலக்கிய உலகத்தில் கிடையவே கிடையாது. இவர் வெளிப்படையாக அதை அந்த மாதிரி சக படைப்பாளியை மதிக்கிற ஒரு பண்பு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம். அவங்க மேடம் அவங்க வந்து எனக்கு இப்போ இன்றைக்கி தான் பார்த்தேன், அவங்கள பார்த்தேன் இன்றைக்கி தான் பார்த்தேன். ரொம்ப நன்றி இந்த மேடையில் என்னை கொண்டு வந்து நிற்க வைத்ததற்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.